ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையே என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உலக கதிரியக்க நாள். 1895ஆம் ஆண்டு வில்லியம் கான்ராட் ரோன்ட்ஜென் என்பவரால் எக்ஸ் கதிர்கள் கண்டறியப்பட்டது. 1896ஆம் ஆண்டு ஹென்றி பெக்கரல் என்பவர் கதிரியக்கத்தை முதன் முதலில் கண்டறிந்தார். 1898ஆம் ஆண்டு மேரி கியூரி மற்றும் பியர் கியூரி சேர்ந்து பொலோனியம் மற்றும் ரேடியம் ஆகிய கதிரியக்க தனிமங்களை கண்டறிந்தனர். 1907ஆம் ஆண்டு ரூதர்ஃபோர்டு என்பவரால் அரையாயுள் என்ற கருத்துரு கண்டறியப்பட்டது. 1900 ஆண்டுகள் மற்றும் அதற்கு பிறகு கதிரியக்கத்தின் மருத்துவ பயன்பாடுகள் மற்றும் தொழில்துறையின் பயன்பாடுகள் விரிவடைந்தன. மருத்துவத்துறையில் கதிரியக்கம் புற்றுநோய் செல்களை அழிக்க பயன்படுகின்றது. உடலுக்குள் இருக்கும் நோய்களை கண்டறியவும் கண்காணிக்கவும் கதிரியக்க ஐசோடோப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. தொழில்துறையில் மாசுக்களை அகற்ற கதிரியக்கம் பயன்படுகின்றது. நன்றி, வணக்கம்.